ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு வீடியோ பார்த்தோம். அதாவது கிரியா யோகத்தில் எந்த யோகமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி கற்றுக்கலாம். இந்த மூச்சு பயிற்சி, மூச்சு சுவாச பயிற்சி தான் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. அடிப்படை பேசிக் ஆரம்பமே அதான். ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சரியான பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா babaji வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்கள் கைகளை தொங்க போடுறதுனாலும் தொங்க போட்டுக்கோங்க. கால்களை ஏன்னா மடக்கி உட்கார முடியாத நண்பர்கள் உட்காந்துக்கோங்க. சரியாக இவரை போல் நேராக உட்காந்து, நம்ம நேற்றே பழைய அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நல்லா ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு முதுகெலும்பு வந்து வளையக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு நம்மளுடைய கண் இமை வந்து நம்மளுடைய நெற்றி நடுவில் நம்ம பொட்டு வைப்போம் பார்த்தீங்களா, திருநீர் பொட்டு வைப்போம்ல, அந்த இடத்த நோக்கி இருக்கணும். ஆனால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அதை நீங்கள் மெதுவாக தான் பழகணும். அதற்கு அடுத்தபடியாக அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உங்களுடைய மூச்சை எப்படி இழுத்து விடணும் அப்படின்னா, ஸ்லோவாக மெதுவாக உங்களுடைய மூச்சு காற்றை வந்து மூக்கு வழியாக உள்ளே இழுக்கணும். மெதுவாக இழுக்கணும், சரிங்களா? ஸ்லோவாக இழுத்து கொண்டு போய் அப்படியே உள்ளே வந்து அந்த மூச்சு காற்றை நிறுத்தி வைக்கணும், சரியா? ஒரு 10 செகண்ட் வரைக்கும், மொதல் வந்து ஒரு 5 செகண்ட் வரைக்கும் நிப்பாட்டி வைங்க. அதற்கப்புறம் நிறுத்தினதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக மூச்சு காற்றை உள்ளே இழுத்தீங்களோ அதே போல் ஸ்லோவாக உங்கள் வாய் வழியாக அந்த மூச்சு காற்றை வெளியில் விடணும், சரிங்களா? இதுதான் மூச்சு பயிற்சி. ஸோ இந்த பயிற்சி வந்து நீங்கள் ஒரு 5-5 செகண்ட் வந்து அந்த மூச்சு நல்லா உள்ளே இழுத்துட்டு ஒரு 5 செகண்ட் வந்து உள்ளே நிப்பாட்டிட்டு திரும்ப அந்த மூச்சு காற்றை உங்கள் வாய் வழியாக மெதுவாக ரிலீஸ் பண்ணிடணும். அந்த ரிலீஸ் பண்ண பிறகு அந்த காற்று ஃபுல்லாக உங்கள் வாய் உடம்புலேருந்து வெளியில் போனதும் நம்மளுடைய உடம்பு வந்து நல்லா ஃப்ரீ ஆகிடும். அதற்கு அப்புறம் இதை நல்லா பழகிக்கோங்க. இந்த பயிற்சியை மூச்சு சுவாசத்தை நல்லா பழகிக்கிட்டு அதற்கு அடுத்து நம்ம நேற்று சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஒளி ஒரு லைட்டு வந்து அந்த ஒளி வந்து நம்ம நெற்றி புருவத்து நடுவில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஒரு வெளிச்சம், ஒரு லைட், குட்டி லைட், ஒரு எல்இடி பல்ப் போட்டால் எப்படி பிரைட் இருக்கும், அந்த மாதிரி ஒரு சின்ன பிரைட் வந்து வெளிச்சம் நம்ம கண்ணுக்கு நேராக நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கொண்டு அதை அப்படியேவும் அந்த லைட்டை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசுப்படுத்துங்க. இந்த மூச்சு சுவாச பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறமா இந்த லைட் வெளிச்சத்தை ஃபுல்லாக பெருசு பண்ணி அந்த நம்ம உலகமே அந்த லைட் வெளிச்சத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு கற்பனை பண்ணி அந்த லைட் வெளிச்சம்தான் babaji, இறைவன், இந்த பிரபஞ்ச சக்தி, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிவிட்டு அந்த சக்திக்குள்ளே தான் இந்த உலகமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பயிற்சியை வந்து நம்ம ஸ்லோவாக வந்து ஆரம்பிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பயிற்சியை வந்து முதல் நல்லா பழகுங்க. இதை பழகுனதுக்கு அப்புறமா அடுத்து, ஏன்னா ஒன்று ஒன்றா மெதுவாக நீங்கள் பண்ணுனா தான் இந்த பயிற்சியை வந்து நம்ம ஓரளவுக்கு கற்றுக்கொள்ள முடியும். இதை வந்து முறையாக வந்து அந்த கிரியா சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட வந்து நல்லா கற்றுக்கணும். மொதல் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் சரியாக பழகிட்டீங்கனாலேவும் உங்கள் உடம்புல வந்து ஒரு நல்ல மாற்றம் தெரியும். நன்றி நண்பர்களே, மீண்டும் வந்து அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.